ஐயா வந்து இப்போ திடீர்னு மரணம் எனக்கே தெரியல. காலையிலேருந்து ஃபோனை பார்த்தோன்னே தான் தெரியுது. அம்மாவுக்கு வந்து எப்படி நான் இரங்கலை தெரிவிக்க போறேன்னா தெரியல அந்த அம்மாவுக்கு.
ம்.
நான் அவங்களும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன், ஓட்டிகிட்டு இருக்கேன். எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அம்மாவை நான் கூப்பிட்டு போகிறேன். ஐயா இங்கே பார்த்தா ஐயா எப்பவுமே நின்றுட்டு தான் இருப்பார். ஐயாக்காக ஏதோ வண்டி எடுக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. அண்ணன் இருந்தார், அண்ணன் கூட இருந்தார். அண்ணன் கூட என் கூட ஆட்டோவில் வந்திருக்காரு. அண்ணன் எங்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்திருக்கு, எல்லாம் எனக்கு தெரியும். அண்ணன் ஒரு தவறிட்டார், அது ஒரு மனசு வருத்தம் அம்மா கூட. இப்போ ஐயாவும் தவறிட்டார். இப்போ எல்லாருக்கும் இந்த சுத்து மட்டும் எல்லாருக்கும் டீமுக்கும் எங்களுக்கு ஒரு மனசு வருத்தமாக இருக்குது. நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா ஐயா நல்லா தான் இருப்பார் அப்படின்னு நினச்சிருந்தோம். திடீர்னு இப்போ இந்த பேச்சு வந்த உடனே தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ ஐயா எனக்கு பார்க்கவே முடியல. பார்த்த உடனே இன்னும் வந்துட்டேன்.
ஐயாக்கு முதல்ல இருந்தே உடம்பு சரியில்லாம தான் இருந்துச்சா?
ஆமாம், உடம்பு கிட்டத்தட்ட ஒரு நான் கேள்விப்பட்டதில் ஒரு ரெண்டு மூணு மாசமாக நான் கேள்விப்பட்டேன், அவ்வளோதான்.
எவ்வளோ நாளா இருந்துச்சு? ஆ, ஆ.
நான் கொஞ்சம் ஆ இடையில ஆட்டோ ஓட்டாமல் இருந்தேன்.
ம்.
இப்போ தான் மறுபடியும் ஓட்டிருக்கேன். சரி, அம்மா கூட பார்த்தோன்னா எப்போ கூப்பிட்டு போவேன், வருவேன்.
ஆ.
அம்மா ஏற்றிட்டுலாம் போயிருக்கேன், எல்லாம் பண்ணுவேன் கொள்ளுவேன்.
இந்த நாலு வருஷம் உங்க அம்மா வேலை பார்த்தான்னு சொன்னீங்களா? அப்போ உடம்பு சரியில்லாம போயிருந்துச்சா? இல்ல அப்ப நல்லா தான்?
ஆஹா, அப்போல்லாம் உடம்பு இல்லை. அப்போல்லாம் ஐயா நல்லா இருந்தார்.
ஆ.
அப்போல்லாம் ஐயா நல்லா இருந்தார்.
இப்ப பையன் இறந்ததுக்கு அப்புறம் தான். ஆ.
ஆமாம், சார் இருந்தார். அண்ணன் இறந்துட்டாரு.
ம்.
அண்ணன் இறந்ததுல தான் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் அண்ணன் அவரும் தங்கமான மனுஷன், சும்மா சொல்லுவார். நீங்கள் ஒரு பத்து ரூபா நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுப்பாரு.
எப்படி சொல்கிறதுன்னு எப்படி சொல்லணும்னு தெரில சார். எப்பா எங்களுக்கு
உ- உதவியெல்லாம் பண்ணியிருக்காப்ல உங்களுக்கு?
இந்திரா காந்தி அம்மாவுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இது வந்தால் ட்ரெஸ்ஸும் கொடுப்பாரு, எல்லாம் செய்வார், சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா கவனிப்பார்.
ஆ. ஆ. ம்.
அந்த அன்பு தான் எங்களுக்கு.
ம்.
அதனால தான் வந்து பார்த்துட்டு போகலாம் முகத்தை நான் வந்து பார்த்து உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு தான் வந்து பார்த்துட்டு போவோம்.
ம். தெரியாத உடம்பு சரியில்லை.
சரி,
ஆ, திடீர்னு நடந்துருச்சா? ஆ. இப்ப ஒரு மூணு மாசமா உடம்பு ச- முன்னாடி நீங்க இருக்கும்போது உடம்பு சரியில்லாம போயிருக்கா?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தார்.
நல்லா இருந்தா.
தம்பி இறந்துட்டு தான் கொஞ்சம் கவலை அவருக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
உங்க தம்பி அவன் பையன் இறந்ததுல இருந்தே உடம்பு ச- கவலையா இருந்தது ஆயிடுச்சா?
பையன்
ஆ.
அது வந்து தான் தெரியுங்க.
நீங்க இருக்க நீங்க இருக்கும்போது நல்லா தான் இருந்தா அப்போ?
நல்லா இருந்தார். நான் என்ன வேலை செய்யும் போதெல்லாம் அவர் நல்லா ஆரோக்கியமாக இருப்பார், எல்லாம் அன்பாக பேசுவார்.
இப்ப நீங்க எப்படி பேசுவார் எல்லாரு கூடயும்? எ, நீங்க என்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்களா? அதை
இல்லை வீட்டு மேல் வேலையெல்லாம் செய்வோம்,
என்ன ஏதாச்சும் நான் விரும்பி சாப்பிடுவாராச்சும்?
எல்லாம் சாப்பிடுவாங்க அவங்க வீட்டில்.
எல்லாம் சாப்பிடுவாப்ல. ஆ. இப்ப இங்கதான் தங்கியிருப்பாப்ல இல்ல வே- வே- ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவாரா?
எங்கே வேணாலும் போவார் அவர்.
ஆ, இங்க இங்க எத்தனை வருஷமா தங்கியிருக்காரு?
அவர் வந்து ஆயிடுச்சு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இருபது வருஷத்துக்கு மேலே இருக்குமா? இப்ப நீங்க இங்க வந்து எத்தனை பேர் வேலை பாக்குறாங்க? நீங்க இருக்கும்போது எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க? இப்ப
நாங்கள் இருக்கும்போது ஒரு பத்து பாஞ்சு பேருக்கு செய்வோம்.
பத்து பதினஞ்சு பேர் வேலை பார்த்தாங்களா? ஆ, அப்ப வந்து வி- என்ன எப்படி பேசுவாப்புல உங்ககிட்ட எல்லாரோடையும்?
எல்லாருக்கிட்டையும் அன்பாக தான் பேசுவார்.
ஆ.
தாயம் புள்ளியமாட்டம் பழகுவார்.
ஆ.
நல்ல குணம் இருக்குது, நல்ல அன்பு இருக்குது அவராண்ட, எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம். ஆ.
எங்களுக்கெல்லாம் நல்ல சலுகை செஞ்சுருக்கிறாரு.
வருஷம் வருஷம் அவருக்கு நீ பிறந்த நாள் வந்தால் ட்ரெஸ்ஸுங்க கொடுப்பாரு. நல்லா வேலை செய்கிறவங்களெல்லாம் நல்லா கவனிச்சின்னு பார்ப்பாரு.
ம்.
பொண்ணு மாதிரி அப்படி பார்ப்பாரு.
ம்.
நல்லா அமைதியான குணம். அந்த அம்மாவுக்கும் நல்ல குணம் இருக்குது.
ம். ஒரு இல்லாத அந்த ஒரு விஷயம் எப்படி இருக்கு உங்களுக்கு? ஏன்னா இத்தனை வருஷமா நீங்க பார்த்துருந்துருப்பீங்க.
மனசு வருத்தமாக இருக்குது காலையிலேருந்து பார்க்கணுன்னு.
ம். ம்.
அதனால தான் நடக்க முடியலன்னு தான் எப்படியோ வந்து பார்த்துன்னு வந்து பார்த்து.
ம். ஒரு பையனும் போன வருஷம் இறந்துட்டாங்க. அவங்களும் இங்க இருந்தாங்க. அவங்களும் இங்கதான் இருந்தாங்களா?
ஆமாம்,
ஆ. அப்போ வந்தீங்களா நீங்க?
தம்பி சாவுக்கு வரலாட்டி எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஆ.
தெரியாது எங்களுக்கு அப்போ அந்த இதுவெல்லாம், அப்புறமா தான் தெரியும்.
ம். ஆ.
வரலாங்காட்டி போயிடுச்சு சாவுன்ட்டாங்க.
ஆ.
அதனால.
என் பேர் பிச்சாண்டி. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எனக்கு பழக்கம்.
ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே பழக்கம்.
ஆமாம், வீடு கட்ட ஆரம்பிச்சு கொஞ்சம் நல்லா பழக்கமாச்சு. எங்கள் வீட்டில் வேலைக்கு போவாங்க, வீட்டு வேலைக்கு போவாங்க.
ம். ம். முன்னாடி அதுக்குமே உடம்பு சரியில்லாம போயிருந்துச்சா அவருக்கு?
அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாத தான் இருந்தார்.
ஆ, உடம்பு சரியில்லாம தான் இருந்தாங்க. இப்போ நல்லாகி வந்ததுக்கப்புறம் திரும்ப அப்படி உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க.
உடம்பு சரி
ஆ. இப்போ எப்போ உங்களுக்கு செய்தி தெரிஞ்சிச்சு இது இவங்க இறந்துட்டாங்க?
இப்போ இறந்ததா?
ஆ.
நான் காலைல இங்கே தான் இருக்கேன், பக்கத்தில் இருக்கேன். அந்த வீடு இருக்குதா, அது பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ. இப்போ அவர் இல்லாத ஒரு விஷயம் எப்படி இருக்கு இங்க?
இருக்கும்போது கூட அவர் எப்போனா வரும்போது கூட்டம் இருக்கும்.
ஆ.
அவர் இல்லைன்னா கூட்டம் இருக்காது. வேலை செய்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க.
ஆ.
அந்த அம்மா அப்பப்போ அடிக்கடி வருவார்.
அடிக்கடி வருவாப்லையா இல்லை எப்பயாச்சும் தான் வருவாப்ல? இங்கே இங்கே தான் மெயின் வீடு, இங்கே தான். சொந்த ஊர் வந்து ஈரோடா உங்களுக்கு?
ஈரோடு
ஆ. அவங்க பையன் போன வருஷம் போய் இறந்து.
இறந்துட்டார். இறந்துட்டு பார்த்தா எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷனுக்கு இவர் நின்னார்,
ம். இப்போ இவரும் இது பண்ணிட்டான்.
இவர் ஜெயிச்சிட்டார், இவர் இறந்துட்டார்.
ம். ஏரியா மக்கள் ஏதாச்சும் நல்ல உதவி நான் உதவிகள்லாம்
நல்லா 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 ப பேச நல்லா அழகாக அதெல்லாம் எல்லாருமே.
ஆ உதவியெல்லாம் பண்ணியிருக்காரா?
அப்போ ஹீரோலாம் நல்லா படிக்கிறாராம், ஹீரோலாம் நல்லா படிக்கிறாராம்.
ஆ. ம்.
அவர் திரும்ப அவர் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்கிறார்.
மொதல் மொதல் வந்து எங்கள் வீடு கட்டினா இவ்வளோ வாடகைக்கு தங்கியிருந்தாங்க.
வாடகை இருந்தார்.
எங்கே இந்த இடத்துல?
ஆமாம், ஐபிஎஸ் காலனி உள்ளே இருந்தார்.
ஆ, உள்ளே இருந்தேன் சார்.
அப்புறமேட்டா வீடு கட்டி இங்கே வந்தார்.
ம். நீங்கள் எப்படி அவங்களுக்கு பழக்கம்?
வீட்டு எங்கள் வீட்டில் வேலைக்கு போவோம்.
அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போவாங்களா?
நாங்கள் ஐபிஎஸ் காலனி இருக்கும்போது வீட்டு வேலைக்கு போவோம்.
ம். இப்போ
அப்போ அப்போ தான் அந்த அம்மாவும் பழக்கம், அவரெல்லாம் பழக்கம், அவங்க பசங்களும் ரெண்டு பேருமே பழக்கம்.
ஆ.
எல்லாமே நல்ல குடும்பம், நல்லவங்க தான்.
ஆ. இப்போ இப்போ உங்கள் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா இங்கே?
இல்லை எங்கள் வீட்டில் நின்றுட்டாங்க.
இப்போ இளங்கோ அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் நீங்கள்?
நல்லவர் தாங்க, பரவாயில்ல.
ஆ.
யாரும் வந்து விரோதம்னு சொல்ல மாட்டார், யாரும் வந்து கெட்டவன்னு சொல்ல ஒரு போக்குல நல்லவர்.
ம். இந்த ஏரியாவில் இருக்காங்க ஏதாச்சும் பேச்சு மக்கள் தினமும் வருவாங்களா அவரை பார்க்குறதுக்கு? எப்படி இருக்கும்?
சில பேர் நாங்களும் இந்த பருவம் இல்லையா, அதே மாதிரி அவருக்கு பிடிச்சது வருவாங்க நிறைய.
ஆ. எப்படி பழகக்கூடியவர் அவர்?
அவர் பிறந்து அவர்கிட்ட வந்து பிறந்த நாள்ல எல்லா பேரும் வருவாங்க. நிறைய புடவை சம்பளம் கொடுப்பாரு.
ம்.
இந்த ஊரில் நிறைய பேர் வருவாங்க.
ம். எப்படி பழகக்கூடியவர் மக்களோட?
நாங்கள் எங்கள் வீட்டில் வேலை செஞ்சு நாங்கள் பழகணும், அவ்வளோதான்.
ஆ.
உதவி பண்ணுற எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அம்மா இருக்காங்க பாருங்க, அம்மானா ஐயாவோட ஒய்ஃபு. அவங்க வந்து எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கலான்னு தான் கூப்பிடுவாங்க. எங்கள் அம்மா பேர் சூரியகலா, கலான்னு தான் கூப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
கூப்பிட்டு எவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
பண்ணாமலாம் இல்லை, தங்கமான குணம். கொடை எனக்கு அம்மாவுக்கு இல்லை, என் அம்மாவோட அக்காக்கும் பூ கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கும் எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
தங்கமான குணம். ரெண்டு பேரும் மூணு பேரும் எனக்கு தெரிஞ்சு அண்ணாவை தான் பார்த்துருக்கேன். மூணு பேரும் தங்கமான குணம் அவங்க, இல்லைன்னு சொல்ல. இப்போ கூட எதுக்கு நான் வந்து காலைல இருந்து சாப்பிடாம நின்றுருக்கேன்னா ஐயாக்கோசரம் தான்.
ம்.
நான் தான் காலையிலேருந்து பார்க்க முடியல. இப்போ தான் வந்து ஐயா போய் பார்த்துட்டு ஐயா கடை ஆசீர்வாதம்னு வந்தேன்.
ஐயா இல்லாத இந்த ஒரு தருணம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா எல்லாத்தையும்.
ம். இந்த செய்தி இந்த செய்தி கேட்டதோட எப்படி இருந்துச்சு? ஏன்னா
நான் அதான் ப்ரோ, நான் இப்போ ஏன் நான் நான் ஃபோன் எடுத்து பார்க்குறேன். என் ஃப்ரெண்டுங்க வந்து இல்லை என்ன பண்ணேன்னா ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. பார்த்தோன்னே ரொம்ப இதுவாயிடுச்சு. அப்போ தான் ஒன்றும் இல்லை, ஏன் தான் வண்டி எடுத்தேன், ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்தேன். இந்த சைடு வர முடியாது சொல்லிட்டாங்க. வண்டி அங்கேயே பார்க் பண்ணோம். என் மச்சான் இது இவர் இங்கே வா, நான் அவரு என் பையனையும் கூப்பிட்டு நான் நடந்தே வந்துட்டோம்.
ம்.
நான் என்னால் ஜஸ்ட்டு பெட்ரோல் கூட போட முடியல. சரி அங்கே நடந்தே வந்து, நம்ம வீடு இங்கே தான் இருக்குது. அங்கே நடந்தே வந்துட்டு சரி ஐயாவை பார்க்கலாம் பார்க்கலாம். அப்போ தான் ஐயா டெத்து வந்துச்சு தெரியும். அப்போ தான் வந்து ஐயா போய் பார்த்தோன்னு தான் இது வருது.
ஓ.
ஐயா எங்கேயுமே போக மாட்டார், இங்கே தான் எப்பவுமே நின்றுருப்பார்.
ம். எ- உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு போன வருஷம் தான் அவங்க பையன் இறந்தாங்க, அடுத்த ஒரே வருஷத்துல இவங்களும் இறந்துட்டாங்க.
இங்கே தான். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையிலே சொல்கிறேன். இப்போ ஒரு இழப்பு ஒரு ஏ- ஏற்றுக்கலாம், ஒரு இழப்பை ஏற்றுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு இழப்பு வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எல்லாரும் கஷ்டமாக இருக்கும். அம்மா வந்துன்னா இப்போ எப்படின்னா ஐயா வந்து பார்ப்பாங்க, சாரி வந்து பார்ப்பாங்க, எல்லாம் இது பா- நல்லா பார்த்துக்குவாங்க, கொள்ளுவாங்க. இங்கே வந்து ஒரு சாப்பாடுன்னு கேட்டால் யாருக்கும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க.
ம்.
விஜயகாந்த் ஐயா எப்படியோ அது மாதிரி தான் ஐயாவும் சொல்கிறேன்.
ம்.
விஜயகாந்த் ஐயா எப்படியோ அதே மாதிரி தான் இவங்களும். யாரும் ஒரு பக்கம் வந்து ஏன்னா ஒரு பத்து ரூபா கொடுங்க சார் அப்படின்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க யாரும், எல்லாம் பண்ணுவாங்க.
ம். இப்போ ரோ வெளி வெளியில வந்து நிப்பாங்களா தலைவரும்?
அது வெளில சா ஐயா வெளியே வரமாட்டார், இங்கே தான் நின்றுருப்பார்.
ம். வெளில வா இதுலயே வந்து.
இங்கே இங்கே நிற்பார், பால்கனி நிற்பார்.
ஆ.
நின்றுட்டு அழகாக அவர் சாப்பிட்ற இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பார். ஐயா வணக்கம் ஐயா, நின் இங்கே ஆட்டோ இந்த இடத்துல நிறுத்திட்டு ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னுவேன்.
ம். ம்.
வணக்கம்ப்பா அப்படின்னுவார். கை ஏற்றுக்கொண்டு நல்ல மனுஷன், பெரியார் ஐயாவோட பேரன். நான் அவர் நீண்ட ஆயுளோட இருந்தாருன்னு நாங்கள் யோசிச்சிருந்தோம். இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக அவர் மீண்டு அவங்களோட சரித்திரத்தில் யாருன்னா கண்டிப்பாக வருவாங்க. அதை நாங்கள் எதிர்பார்த்து நிற்போம். அவருக்காக உண்மையாக நாங்கள் நிற்போம்.